மூவாவுடைய தமிழ் இலக்கிய வரலாறு வந்து தமிழ்லேருந்து உருதுவில் வந்து மொழிபெயர்ப்பதற்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நானூறு பக்கம் வந்து புத்தகம் அது. அந்த தமிழ் இலக்கிய வரலாறை வந்து நான் வந்து மொழிபெயர்த்தேன். Vairamuthu உடைய நாவல் வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம் வந்து மொழிபெயர்க்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சாகித்ய அகாடமியிலேருந்து ஒரு வாய்ப்பு கிடைத்தது. Kallikattu Ithihasam, but in Tamil we write Kallikattu Ithikasam, but we pronounce it at Ithihasam. Ithihasam itself gives two meanings. One meaning is history, and it is uh, derived from Sanskrit, Itihas. Another adopted meaning is an epic. பொதுவாகவே மனிதர்களுக்கு ஒரு குணம் இருக்கு. அவ அவன் அவன் குற்ற குறை பூசணிக்காய் அளவுக்கு இருந்தாலும் அதை வந்து சுண்டைக்காய் என்று சொல்லி திரிவது. செட்டியானுக்கு வந்து சண்டால்னு சொல்லுவாங்க. சண்டால் சண்டால் சொன்னால் அந்த கொச்சையாக வார்த்தை. அது is denotes caste caste. நான் உரு இது தமிழ்லேருந்து உருதுவில் வந்து மொழிபெயர்த்துக்கேன். ஆனால் நான் வந்து ஆரம்பத்திலேருந்து ஸ்கூலு, காலேஜ், எம்ஏ, பிஹெச்டி வரைக்கும் வந்து நான் உருது மீடியம் தான் படித்தேன். நான் தமிழில் தமிழில் படிக்கலை. அது பேச்சு மொழி தமிழ் தெரியும். ஆனால் மெ மெட்ராஸில் வந்து பிறந்தது வளர்ந்ததுனால வந்து பேச்சு மொழி வந்து தமிழ் தெரியும். ஆனால் படி படி படிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அல்லாவின் அருளால் ஒரு வாய்ப்பு வந்து கிடைத்தது. இது தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் வந்து ஆரம்பித்தது. நைன்டீன் இல்லை eighteen nineteen eighty two nineteen eighty டூவில் நினைக்கிறேன். அப்போ வந்து அங்கே வந்து துணைவேந்தர் வந்து வி ஏ சுப்பிரமணியம் அவர் அவர் ஒரு ப்ராஜெக்டு ஆரம்பித்தார். பிறமொழி ஆய்வாளர்களுக்கு வந்து தமிழ் வந்து கற்றுக் கொடுத்து அவர்கிட்டலேருந்து வந்து கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர், டிரான்ஸ்லேஷன் இந்த மாதிரி வந்து வேலை வந்து வாங்கலான்னு ஒரு திட்டம் போட்டார். அதில் வந்து எல்லா மாநிலங்களிலேருந்து ஆய்வாளரை வந்து கூப்பிட்டார். எல்லா லாங்குவேஜஸ்லேருந்து ஒரு ப பன்னெண்டு ப லாங்குவேஜஸ்லேருந்து வந்திருந்தாங்க. உருதுவுக்கு வந்து நான் போயிட்டு இருந்தேன். அங்கே அங்கே தான் வந்து எங்களுக்கு எனக்கு வந்து அந்த பிஹெச்டி வந்து முடித்த பிறகு தான் வந்து எனக்கு வந்து தமிழ் வந்து கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அங்கே ஒரு வருஷம் வந்து ஒரு அட்வான்ஸ் தமிழ் கோர்ஸ் வந்து அங்கே படித்தேன். ஒரு வருஷம் வந்து அந்த கோர்ஸ்னால எனக்கு வந்து நல்ல நல்ல பயன் வந்து நான் கிடைத்தது. அதனால வந்து தமிழ்லேருந்து உருதுவில் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வமும் வந்து எனக்கு வந்து ஏற்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, நிறையா புஸ்தகங்கள் தமிழில் படித்து மூவாவுடைய இலக்கிய வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு, நீங்கள் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிருப்பீங்க. அது it is considered as authentic history of Tamil literature. அந்த மூணு மூவாவுடைய தமிழ் இலக்கிய வரலாறு வந்து தமிழ்லேருந்து உருதுவில் வந்து மொழிபெயர்ப்பதற்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது சாகித்ய அகாடமியிலேருந்து வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஒரு நானூறு பக்கம் வந்து புஸ்தகம் அது. அந்த தமிழ் இலக்கிய வரலாறை வந்து நான் வந்து மொழிபெயர்த்தேன். மொழிபெயர்த்து அது பப்ளிஷ் ஆகிடுச்சு. அது பப்ளிஷ் ஆகி வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆகியன. அதுக்கப்புறம் நிறையா வந்து இது வந்து சிறுகதைகள் இந்த மாதிரி வந்து தமிழ்லேருந்து உருதுவில் வந்து மொழிபெயர்த்து இருக்கிறேன். அடுத்த அடுத்தது வந்து இந்த ஒரு ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து Vairamuthu உடைய நாவல் வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம் வந்து மொழி பெ பெயர்க்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சாகித்ய அகாடமியிலேருந்து ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஸோ நான் அதை ஏற்றுக்கொண்டேன். ஸோ இதனால் வந்து நான் வந்து மேடை தமிழ்லையும் இல்லை இலக்கிய தமிழ்லையும் வந்து பேசுகிறதுக்கு இப்போது எனக்கு வந்து அவ்வளோ வராது. So with the permission of the chair and in the permission of the other resource persons, uh, I will uh, present my paper. Phonetically in Tamil, there is no different letters for ha, kha, gha, cha, ja, uh, like as it is found in other languages like Hindi, Urdu, et cetera. For example, take the title of the novel itself, Kallikattu Itihasam. But in Tamil we write Kallikattu Ithikasam. But we pronounce it at Itihasam because uh, we do not use ha. Of course, there is a letter for that uh, in Tamil, but we, uh, we avoid, we avoid that. In Tamil, we used ka for the sound usually in the modern Tamil, for the ha sound. Itihasam itself uh, gives uh, two meanings. One meaning is history, and it is uh, der- derived from Sanskrit, Itihas. Another adopted meaning is an epic. Another word for epic in Tamil is Kapiyam. Epic வந்து காப்பியமும் சொல்கிறோம், இத்திஹாசமும் சொல்கிறோம். Translating title itself is a difficult task for me because author seems to have used Itihasam in both the sense. He wanted to create an epic novel in Tamil, and at the same time the events described mostly related to real history. To quote the author, இத்திஹாசம் எனில் இது நிச்சயமாய் நடந்தது அவர் சொல்கிறார். Later he accepted in his preface of the novel that இந்த மண்ணில் ராஜாக்களுக்கு இத்திஹாசம் உண்டு, குடி குடியானவனுக்கு இத்திஹாசம் உண்டோ, இது ஒரு குடியானவனின் இத்திஹாசம். So from the above quotations, we come to understand that he wanted to write modern epic in the form of novel, and the events described are facts happened in his own life. That is why it can be called as semi-autobiographical novel. It is a story of a marginal farmer and his sufferings due to the fact that his land is taken away and washed away for, for the construction of a dam in the modern India after independence in the Theni region of Tamil Nadu. <coughs> இந்த நாவலில் கூறப்பட்டுள்ள கதாபாத்திரங்கள் அனைத்தும் பெயரை தவிர உண்மை என்று அவர் Vairamuthu வந்து குறிப்பிட்டு இருக்கிறார். Second one is syntax level. The problem we face in translation is at the syntax level. Syntax is the arrangement of words and phrases to form sentences. Unlike English being an Indian language, Tamil and Urdu usually syntax would be the same. That is S O V pattern, that is subject, object and verb pattern. But in literature, author change it according to the situation. That, uh, there is a sentence in the novel, <clears throat> மேல் சட்டை தேடினார் பேய்தேவர். போர் வீரன் போருக்கு போகும்போது கவசம் அணிவது மாதிரி. இப்போ மேல் சட்டை தேடினார், பேய்தேவர் வந்து மேல் சட்டை தே தேடினார் is the correct இது இது order of the sentence. But here மேல் சட்டை தேடினார் பேய்தேவர், போர் வீரன் போர் போர் போருக்கு போகும்போது கவசம் அணிவது மாதிரி. So that I have translated in Urdu according to the Urdu pattern, Urdu sentence pattern. If you want to uh, hear in Urdu sentence, I will repeat it in Urdu translation. और जिस तरह सिपाही जंग के मैदान में ढाल पहनकर जाता है, कवसम मीन्स ढाल, ढाल पहनकर जाता है, उसी तरह पेदेवर ने पहनने के लिए खमीस जो है तलाश की। So, uh, third problem uh, we face in uh, translation is uh, at the lexicon level. In this novel, village life, uh, particularly farmer's life, has been presented. Hence, the names of flora and fauna, plants and animals, we find in abundance in the narration. Equivalents of the same is uh, difficult to find in the target language, that is Urdu. For example, Suran Sedi செடி பேர் இருக்குது. சாலை மரம், சிலுவை மரம், வசம்பு, குறிஞ்சி, இந்த மாதிரி இந்த பிளான்ட்ஸ் நேம் எல்லாம் வந்து உருதுவில் வந்து அதுக்கு ஈக்குவலண்ட்டு கிடைக்காது, கிடை கிடையாது. ஸோ அது நாங்கள் வந்து அதுக்கு ஃபுட் நோட்டில் வந்து அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ப்ரொஃபஷனல் டேர்ம்ஸ் இருக்குது. வெட்டியான், வெட்டியான் வந்து ஏன்னா உருது முஸ்லீம் சமுதாயத்தில் வந்து வெட்டியான் இருக்க இருக்க மாட்டான். அது கூட வந்து நார்த் இந்தியாவில் வந்து நான் முஸ்லீம்ஸும் வந்து உருது பேசுகிறாங்க. அதுக்கு இருக்கிற வார்த்தை வந்து கொஞ்சம் கொச்சையாக இருக்குது. அதுக்கு வந்து வெட்டியானுக்கு வந்து சண்டால்னு சொல்லுவாங்க. சண்டால், சண்டால் சொன்னால் அது கொச்சையாக வார்த்தை. அது it's denotes caste, caste, lower caste. So அது நான் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக வந்து வெட்டியானே வந்து யூஸ் பண்ணிட்டேன். வெட்டியானேன்னு யூஸ் பண்ணிவிட்டு கீழே ஃபுட் நோட்டில் வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். அப்போ ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது. கஞ்சி சொல்கிறோம் நாங்கள் சாதாரணமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து கஞ்சி சொன்னால் எல்லாருக்கும் புரியும். ஆனால் நார்த் இந்தியாவில் வந்து கஞ்சி சொன்னால் யாருக்குமே புரியாது. அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ பதம், அப்போ சாப்பாடு சா சோறு வந்து சமைக்கிற சமயத்தில் வந்து பதம் பாருங்கன்னு சொல்லுவாங்க. அது பதம்க்கு வந்து கரெக்டான சொல், ஈக்குவலன்ட் சொல் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து உருதுல வந்து கிடைக்கவில்லை. யாருக்குன்னா உருது இருக்கிறவங்க உருது பேசுகிறவங்களுக்கு வந்து கேட்டு சொல்லுங்கள். ஆனால் அதுக்கு நான் அது டேஸ்ட்டுன்னு ட்ரான்ஸ்லேட் பண்ணி பண்ணிடலாம். டேஸ்ட்டு டேஸ்ட்டு பா பாருங்கள் எப்படி இருக்குது. ஆனால் பதம்க்கு வந்து இருக்கிற மீனிங் பாருங்கள், அந்த மீனிங் வந்து அதை ஈக்குவலண்ட்டாக வர முடியாது, கொடுக்க முடியாது உருதுல வந்து. அதுக்கு வந்து இதை ஃபுட் நோட்டில் வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் வந்து இடியம்ஸு ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுல கூட வந்து we face problems. இப்போ ஒரு இடியம் இருக்குது, நான் வெலா வெலாவில் குத்தி வேடிக்கை பார்க்கிறது, வெலாவில் குத்தி வே வேடிக்கை பார்க்கிறது. என்ன வந்து அதுக்கு வந்து உருதுல வந்து அப்படியே வந்து நான் வந்து வேர்ட் பை வேர்ட் வந்து ட்ரான்ஸ்லேஷன் பண்ணிட்டேன். मैंने किसी की कमर में मार कर जो है तमाशा देखना, ஓகே.
So there is a proverb, proverb translation பண்ணுறதுல கூட வந்து எங்க எங்களுக்கு வந்து க ஐயா சொன்னார் முதல்ல, எப்போவுமே வந்து ஒரு லாங்குவேஜ்லேருந்து மற்ற லாங்குவேஜுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது. இப்போது ஒரு பேசேஜ் இருக்குது நாவலில், பொதுவாக பொது பொதுவாகவே மனிதர்களுக்கு ஒரு குணம் இருக்கு. அவ அவன் அவன் குற்ற குறை பூசணிக்காய் அளவுக்கு இருந்தாலும் அதை வந்து சுண்டைக்காய் என்று சொல்லி திரிவது. அடுத்தவர்களின் குறை சுண்டைக்காய் அளவுக்கு இருந்தாலும் வந்து அதை பூசணிக்காய் என்று புலம்பி திரிவது. அதில் ஒரு சுகமும் பாதுகாப்பும் இருப்பதாக நாலு கால் மனசு நம்புகிறது. இப்போ வந்து இதில் பாருங்க, பூசணிக்காய் அளவுக்கு வந்து உருதுவில் சொல்ல முடியாது. ஆனால் உருதுவில் வந்து அதுக்கு சமமாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பர்பத்க்கு ராயு பனானா, என்ன ராயுக்கு பர்பத் பனானா, ராயுக்கு பர்பத் பனானா. என்ன சின்ன விஷயத்துக்கு வந்து பெரிய விஷயமாகிறதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ராயுனா கடுகு, கடுகுக்கு வந்து மலையாக்குறது, அதுக்கு சமமாக சமமான வந்து இது இடியம். ஓகே, அவர் கா கா நாலு கால மனசு, ஆனால் that is என்ன சொல்லலாம், அந்த அனிமல் மைண்ட் செட்டுன்னு சொல்லலாம். அது ஹைவானி ஃபித்ரத் in in Urdu we translated.